மாறன் சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடின்னு கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மாறன் வந்து அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. இவங்க தான் நம்ம தேடி வந்த ஆளாக இருக்கும். இவங்க கிட்ட விசாரிச்சா எல்லாத்துக்கும் விடை கிடைக்க போகுது. நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் மாறா. இவங்களை வச்சு தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும். இவ்வளோ நேரம் நம்ம கைக்கு கிடைச்ச ஆதாரத்தை இது வரைக்கும் விட்டதே இல்லை. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லிட்டு, என்னம்மா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் யார்? நான் தான் விஜி அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கே தூக்கி வாரி போட்டுருது. என்னது நீ தான் விஜியா? நீங்கள் யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாறா, இது உன்னோட சொந்தக்காரங்களான்னு பார்த்து சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியலை. இப்படி முக்காடு போட்டு வந்தால் எனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் யார் என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் மரியாதையாக எல்லாத்தையும் சொல்கிறீங்க. ஃபோனில் பேசும்போது என்னென்னலாமா பேசுனீங்க? போன காரியத்தை வந்து நிறைவேற்றணும். என்னடி இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்க வைக்கிற, நடத்தி முடிப்பியா மாட்டியா, அந்த விஷயம் என்னம்மா அப்படின்னு சொல்லி வீரா வந்து அன்பாக பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமாக இருக்காங்க. அம்மா, எனக்கு எப்படி வேணாலும் பேசி விஷயத்தை வாங்க முடியும். நான் இப்போ உங்களை அம்மா அம்மான்னு தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி வீரா வந்து கேட்ட உடனே, என்கிட்ட தான் அன்றைக்கி பேசினாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என் பொண்ணு வாய்ஸில் நீங்கள் தான் பேசுனீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமாக நிற்கிறாங்க. இங்கேருந்து நீங்கள் ஓடவும் முடியாது, ஒடியாதவும் முடியாது. என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னால் மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொன்னோன்னே விஜய் அந்த இடத்துல நிற்கிறாங்க. இப்போ இந்த பக்கத்துலேருந்து நான் எங்கே போய் அவங்கள தேட போகிறேன்? எனக்கு சுத்தமாக வந்து புரியவே இல்லையே. அம்மா வேற எங்கே இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி விஜய் மாட்டுக்கு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நம்ம விஜயோட அம்மா அங்கே நிற்கிறாங்களே, அவங்க ஏற்கனவே 4-5 பேரை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அவங்கள சுற்றி சுற்றி வந்து பார்க்குறாங்க. இப்போன்னு பார்த்து பசங்க எங்கே போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, கடவுளே எங்கடா போனாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. டேய், அம்மா அவங்க தனியாக விட்டுட்டு வந்திருக்கோம், நம்மளும் பக்கத்தில் நின்று பார்ப்போம், திடீர்னு அம்மா மாட்டிக்கிட்டா, ஏ அக்கா கூட தானே பேச போகிறாங்க, அப்படி இருக்கும்போது இருந்தாலும் பக்கத்தில் நிற்கிறது நம்மளோட கடமைன்னு சொல்லி அங்கே வந்து நிற்கிறாங்க. அப்பாடா வந்துட்டாங்கங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப, என்னம்மா சுற்றி சுற்றி யாரையும் தேடுறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சொல்லுங்கள் நான் சொல்கிறேன், சொன்னால் நீங்கள் எல்லாரும் தப்பாக நினச்சிப்பீங்க. தப்பாக நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது, எல்லாம் சரியாக தான் நினைக்க போகிறோம். சொல்லுங்கள், எதுக்காக எங்கள் வீட்டுக்கு வந்தீங்க, சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே வீரா கடுப்பாயிட்டாங்க. நீங்கள் மட்டும் இங்கேருந்து போகலாம் ஓடிடலாம்னு நினச்சிங்கன்னா விஷயம் வேறு மாதிரி ஆகிடும். நான் உங்களை அடிக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன், அடிக்க வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, வீரா என்னதான் இவங்க எனக்கு எதிரியாக இருந்தாலும் சொந்தக்காரங்களில் அப்படியெல்லாம் பேசிடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக 4-5 பேர் வந்து வந்துடுறாங்க. பாத்தியா மாறா, 4-5 பேரை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, இவங்களுக்காக பேசினேன். டேய் தேவையெல்லாம் பிரச்சனைக்கு வராதிங்க, என்னை பற்றி உனக்கு தெரியாதுன்னு மாறன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வீரா நீ இந்த அம்மாவை பார்த்துக்க, மற்றவங்க கூட நான் விளாண்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு டிஷும் டிஷும்னு வந்து பண்ணுறாங்க. அந்த இடத்துல வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
அப்பன்னு பார்த்து அந்த அம்மா வந்து பேசுகிறாங்க, சீக்கிரம் இங்கேருந்து போகணுண்டா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் இங்கேருந்து போக முடியாது, மாறன் கூட சண்டை போடுறதுக்கு இங்கே யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாறன் வந்து ஈஸியாக வந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து நம்ம வீராவை பின் பக்கமாக நின்று அந்த அம்மா பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு ஒரு விஷயத்தை வந்து காட்டுறாங்க. மாறா நீ தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க. மாறனை முதல்ல கட்டி போடுங்கடான்னொன்னே வேறு வழியே இல்லாமல் மாறனை மரத்து பக்கத்தில் வச்சு அப்படியே கட்டி போட்டுட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம இங்கேருந்து போயே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வீராவை தள்ளி விட்டுட்டு வாங்கடா இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல ஏய் வீரா முதல்ல அந்த அம்மாவை பிடி, அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல இப்போ நான் உன்னை தான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு சீக்கிரம் நம்ம கயிறெல்லாம் ஊத்தரலாம், ரெண்டு பேரும் ஓடி போய் பிடிச்சிக்கலான்னு வேக வேகமாக அவங்க மட்டும் போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மாறனை வந்து காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றிட்டு பாத்தியா அந்த அம்மா இங்கேருந்து ரொம்ப தூரம் ஓடி இருக்க முடியாது, நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. வீரா நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தேடுவோம், தனித்தனியாக போனால் சரி வராதுன்னு பாரு தூரத்தில் அந்த அந்த அம்மா வந்து அந்த காரில் ஏறி போகிறாங்கன்னு வேக வேகமாக வந்து போகிறாங்க. பைக்கில் உட்காரு சீக்கிரம் வந்து போகலான்னு சொன்னோன்னே அந்த காரை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போய்கிட்டே இருக்காங்க. அப்புறம் அந்த காரை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன வீரா இப்படி ஆகி போச்சு, அந்த அம்மா எவ்வளோ விவரமாக இருந்தால் 4-5 பேரை கூட்டிகிட்டு வருவாங்க, நான் கூட ஏதோ சின்ன பிரச்சனையாக இருக்கும்னு நினச்சேன், ஆனால் இப்போ தான் தெரியுது இது போக போக எவ்வளோ பெரிய பிரச்சனையாக ஆக போகுதுன்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலன்னு வீரா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இனிமேட்டு நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அப்போனா விஜி வேறு எதுக்கோ பெருசாக தான் வந்து ஏதோ ஒரு பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கா, நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப தான் ஆமாம் பிருந்தா விஷயத்தில் வீட்டில் ஒன்று நடந்துச்சுல, எல்லாத்துக்கும் காரணம் அவளாக தான் இருப்பான்னு மாறன் வந்து சொல்கிறாங்க. ஆமாம் நீ வேற காலையில் வந்து சொல்லியிருந்தல்ல, வடிவு வேற எனக்கு எதிராக வந்து சாட்சி சொன்னதுக்காக அங்கே வந்திருக்காங்கன்னு, கண்மணி அண்ணி ப்ளே பண்ணதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, இவ அதை விட பல மடங்கு மேலே இருக்கா, இவளை எப்படி சமாளிக்க போகிறோம், இவெல்லாம் ஒரு சாதாரண ஆளுன்னு நான் தப்பு கணக்கு போட்டுட்டேன், இவளுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பேர் இருக்காங்கன்னா இவ என்ன வேணாலும் செய்யலாம், பெரிய விஷயமாக தான் இருக்கும், நம்ம குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் அப்படி என்ன தான் இருக்குன்னு தெரியலையேம்மா, நம்ம இது வரைக்கும் பேசினதே இல்லை, 20 வருஷம் கழித்து தான் அவங்களையே பார்க்குறோம், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னம்மா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ச்சே கை கட்டினது வாய் கெட்டாதுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி விட்டுட்டோமே மாறா, எனக்கும் கொஞ்சம் கோவம் கோவமாக தான் வருது. அப்போன்னு பார்த்தா அந்த அம்மா தப்பிச்சிட்டோண்டா, எப்படியோ நீங்கள் வந்ததுனால ஆச்சு, அம்மா மன்னிச்சிருங்கம்மா, உங்களை விட்டு தள்ளி போயிட்டோம், இல்லாட்டி இந்த பிரச்சனையை ஈஸியாக சமாளிச்சிருக்கலாம், பரவாயில்ல வந்தீங்களே அது வரைக்கும் சந்தோஷம், என் பொண்ணுக்கு ஃபோன் அடித்து கொடுங்கடா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க பொண்ணு விஜய்க்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே என்னம்மா திடீர்னு பேசிகிட்டு இருக்க, அதுவும் இந்த நம்பரில், ஏய் என்ன நடந்துச்சு தெரியுமா, உன் ஃபோனுக்கு நான் பேசினேன் அப்பன்னு பார்த்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க. இங்கே மாறனும் வீரா வந்துட்டாங்க, நம்ம பசங்க வந்ததுனால நான் வந்து சமாளிச்சிட்டேன், இல்லாட்டி என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா, அப்படி என்னம்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரொம்ப லேட் ஆகுது, சீக்கிரம் போன வேலையை சக்கு புக்குன்னு முடிக்க மாட்டியான்னு சொல்லிட்டேன். அம்மா என்னம்மா நான் பேசினதுக்கப்புறம் நீ பேசியிருக்கலாம்ல, தெரியலையேடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன். ஏய் இத்தனை நேரம் நம்மளை பற்றி எதுவும் அவங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு, நீ ஒரு சின்னதாக ஒரு பொய் சொல்லி ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்த. ஆனால் இப்போ நீ யார், உன் பின்னாடி நான் இருக்கேன், என் பின்னாடி ஒரு 4-5 பேர் இருக்காங்கன்னு எல்லாத்தையும் மாறனும் வீராவும் கூட்டி கழித்து பார்த்தா இது ஏதோ பெரிய விஷயமாக தான் இருக்குன்னு அவங்க யோசிச்சிருப்பாங்க. ஆமாம்மா யோசிச்சிருப்பாங்க. அவங்க கூட இப்போ நேரடியாக மோதிடலாம். சும்மா இத்தனை நாளாக வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடுறதுல கூட எனக்கு பெருசாக வந்து நம்பிக்கையே இல்லை. என்னை பற்றி ஏதாவது சொன்னாலும் நான் கவலைப்பட போகிறதே கிடையாது, நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் தந்திரமான முறையில் திட்டம் போட தான் நெய் தோசையெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தீங்களா? சரி மாறா, இப்போ என்ன நல்லா ருசியாக சாப்பிட்டுட்டு இருக்கல்ல, நான் உனக்கு என்ன பண்ணுறேன்னு மட்டும் பொறுத்திருந்து பாருன்னு யோசிக்கிறாங்க விஜி.